அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, மனசுல 1000 கேள்வி, அந்த கேள்விகளுக்கு விடை இல்லை, விடை கிடைக்க போகுது. நான் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, ஆனா நான் ஒரு கம்பெனியில எதிர்பார்க்கிறேன், ஒரு இடத்துல எதிர்பார்க்கிறேன், அந்த இடத்துல எனக்கு வேலை கிடைச்சா சந்தோஷம் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை வச்சிருந்தீங்கன்னா உறுதியாக அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், ஒரு அழைப்புதல் வரும். அதுவும் அழைப்புதல் கொடுக்க போறது யாருன்னா, நீங்க மிதுன ராசியில பெண்களா இருங்க ஆண்களா இருங்க, கொடுக்க போறது ஒரு பெண் தான். அதே போல நம்முடைய மேச ராசி அன்பர்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்னு சொல்லி சொன்னோமோ, ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொன்னோமோ, அதே போல மிதுன ராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய பாக்கியமாகும். உங்களுடைய கணவரை யாரோ ஒருத்தர் பிடிச்சி வச்சுக்கிட்டாரு, என்னுடைய கணவர் என்ற எவ்வளவு பாசம் காட்டினாரு, என்னுடைய கணவர் எனக்காகவே வாழ்ந்தார், ஆனா என்னுடைய கணவரை சூழ்ச்சியின் அடிப்படையோ ஏதோ ஒரு விஷயத்துல டைவர்ட் பண்ணி எனக்கும் என் கணவருக்கும் ஒரு பகையை ஏற்படுத்திட்டாங்க. மிதுன ராசி அன்பர்களுடைய அப்பா வழி சொத்து, அப்பாவுடைய உறவு இரண்டும் உங்களுக்கு மட்டுமே கிடைக்க போகுது. கடன் தாங்க எங்களை பாடாப்படுத்துது, நாங்க எங்களுக்காண்டி வாங்கல, என் கூட இருக்க என் நண்பனுக்காண்டி வாங்கி கொடுத்தேன், என் கூடவே பிறந்த என் உறவுக்காண்டி வாங்கி கொடுத்தேன், யாருன்னே தெரியாம 4 வார்த்தை நல்லா பேசுனான்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டேன், தப்பிக்க முடியல, இது வந்து எப்போ மீள போறேன் அப்படின்னு நினைக்கிங்கன்னா கண்டிப்பா நீ மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மாதத்துல உங்களுடைய இயக்கம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய முயற்சியில நிறைய வெற்றி கிடைக்க போகுது. நீங்க நமசிவாய சொல்ல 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 எவ்வளவு பெரிய இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே காலியா போயிருங்க. ஓகேவா? இந்த மாதத்துல எனக்கு தெரிஞ்சு நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு கண்ணில் படுறது எல்லாமே சிவலிங்கமாவே தெரியும். வீடியோ பார்க்கும் போது கூட சிவன் வருவார். அற்புதமா அவருடைய வைப்ரேஷன் அப்படியே எனக்கு இங்க தெரியுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வைப்ரேஷன் வரும் என்பது என்னுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் அவன் கொடுத்தது, நான் உங்களுக்கு சொல்றேன், பயன்படுத்திக்கோங்க, சூப்பரா இருப்பீங்க. உலகெங்கும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. ஒவ்வொரு மாதமும் உங்களை சந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து மாத பலன்கள் எடுப்போம். ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிறப்பான விஷயம் நடக்க போகுது. 12 ராசி நேயர்களுக்குமே இது நடக்க போகுது. ஏன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கலன்னு எதிர்பார்த்தீங்களோ அந்தந்த விஷயங்கள் கிடைக்க போகுது. அதற்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னா நம்முடைய குரு பகவானும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கார். ஏன்னா அந்த மாதத்துல தான் குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே நம்மளுடைய கடக ராசிக்குள்ள செல்ல போறார். மாசத்துல ஒரு 4 கிரகங்கள் இடமிட்டு இடம் மாறுறாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை கொடுக்க போது. தற்போது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, உங்களுடைய ராசிக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமே மிக துல்லியமாக கணிச்சு நான் குறிப்பிட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. பாதுகாப்புன்னு சொல்கிற விஷயங்களை கவனமாக பண்ணுங்க. வேற ஒன்றும் இல்லை, வெற்றி உங்களுக்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சிறப்பே சிறப்பு. எங்க இருந்தாலும் என்ன வேலையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க எல்லாமே இயக்க முடியாது. ஒரு விஷயத்த அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தணும்னாலும் சரி, ஒரு விஷயத்த செயல்படுத்தணும்னாலும் சரி, அதற்கு மிகப்பெரிய பங்கு யாருன்னா நீங்க தான். ஒரு குடும்பத்துல ஒரு காலச்சக்கரம் எப்படி ஒரு சுழற்சி ஏற்படுதோ, அந்த வீட்டில் ஒரு நல்ல விதமான மாற்றம் வேணும்னா மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா இருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பு அப்படிங்கிறத இயங்கும். ஆனா அந்த இயக்கத்தை இயக்குவது யாரு? நீங்க. பேரும் புகழும் வாங்குவது யாரு? மற்றவர்கள். இதுதான் நிறைய இடங்கள்ல நம்முடைய மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுது. அப்ப ஏன் நான் கரெக்டா 80% முடிச்சு வச்சுறேன், 90% முடிச்சு வச்சுறேன், ஆனா எதுக்கு எனக்கு பேர் வராம இன்னொருத்தவங்களுக்கு பேர் வருது? இது எதற்காக வருது, ஏன் வருதுன்னே தெரியலையே. இதை எப்படி நான் ஸ்டாப் பண்ணி என்னுடைய பேரையும் புகழையும் நான் பெறுவது என்ற கேள்வியோடு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கான விடையை இன்றைய மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்கள் அற்புதமாக கொடுக்க போகுது. நீங்க நம்ம சொல்ற விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ற நேயர்கள் கட்டாயமாக கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம எடுக்கிற பொது பலன்லே, இந்த பொது பலன்ல என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? அப்போ இந்த அக்டோபர் மாதத்துல நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, மனசுல 1000 கேள்வி, அந்த கேள்விகளுக்கு விடை இல்லை, விடை கிடைக்க போகுது. குரு பகவான் உங்களுடைய ராசியை விட்டு இரண்டாம் இடத்துக்கு இந்த மாதத்துல அதிசாரமாக செல்றார். அவரு வக்ரமாய் சென்றாதான் கொஞ்சம் குழப்பம். ஆனா அவர் அதிசாரமா சென்றா வெற்றி, புகழ், நம்ம எதிர்பார்க்கிற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வேறு இடங்கள்ல போய் வேலை பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா, இந்த இடத்துல ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காங்கப்பா, நான் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, ஆனா நான் ஒரு கம்பெனியில எதிர்பார்க்கிறேன், ஒரு இடத்துல எதிர்பார்க்கிறேன், அந்த இடத்துல எனக்கு வேலை கிடைச்சா சந்தோஷம் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை வச்சிருந்தீங்கன்னா உறுதியாக அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், ஒரு அழைப்புதல் வரும். அதுவும் அழைப்புதல் கொடுக்க போறது யாருன்னா, நீங்க மிதுன ராசியில பெண்களா இருங்க, ஆண்களா இருங்க, கொடுக்க போறது ஒரு பெண்ணு தான்.
அது சகோதரியோ நீங்கள் உங்களுடைய மேல் அதிகாரியாக எடுத்துக்கிட்டாலும் கூட பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு அழைப்புதல், நல்ல விதமான வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான ஒரு அழைப்புதல் ஒரு பெண்ணின் மூலமாக ஏற்பட போகுது. அது நீங்க உணரப் போறீங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்னு சொல்லி சொன்னோமோ, ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொன்னோமோ, அதே போல மிதுன ராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய பாக்கியமாக போகுது. உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சகோதரர்களே இல்லைங்க, ஏங்க உடன் பிறந்தாதான் சகோதரர்களா? உங்க கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே உங்களுக்கு சகோதரர்கள் தான். நான் இருக்கேங்கா, நான் உனக்கு உதவி செய்யறேங்க்கா அப்படின்னு சொல்லி உங்களுடைய முயற்சிக்கு இனிமே உங்களை விட வயது குறைந்த சகோதர சகோதரிகள் உதவி செய்வாங்க. உங்களுடைய கணவரை யாரோ ஒருத்தர் பிடிச்சி வச்சுக்கிட்டாரு. என்னுடைய கணவர் என்னை எவ்வளவு பாசம் காட்டினாரு, என்னுடைய கணவர் எனக்காகவே வாழ்ந்தார். ஆனா என்னுடைய கணவரை சூழ்ச்சியின் அடிப்படையோ ஏதோ ஒரு விஷயத்துல டைவர்ட் பண்ணி எனக்கும் என் கணவருக்கும் ஒரு பகையை ஏற்படுத்திட்டாங்க, என்னுடைய மனம் அவ்வளோ துடிக்குது அப்படின்னு நினைக்கிற நம்முடைய மிதுனராசி பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு உறுதியாக கோச்சார கிரகங்கள் நல்ல மாற்றத்தை கொடுத்து உங்களுடைய உண்மையான அன்பை மீண்டும் உங்களுடைய கணவர் புரிந்து கொள்ளக்கூடிய, உங்க கணவர் உங்களுக்கு மட்டும் மிகப்பெரிய அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. குடும்பம் பிரிந்த குடும்பம் கூட ஒன்று சேர்வது, அதாவது பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூட குடும்பம் கூட ஒன்று சேர்வதற்கான ஒரு பாக்கியம் கிரகங்கள் கொடுக்க போகுது. அதற்கான மாற்றம் உறுதியாக உண்டு. அதே போல நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுடைய அப்பா வழி சொத்து, அப்பாவுடைய உறவு இரண்டும் உங்களுக்கு மட்டுமே கிடைக்க போகுது. எங்க அப்பா எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்காங்க, என் மேல பாசம் பாசமே காட்ட மாட்டேங்காங்க, எனக்கு எங்க அப்பா வேணும், எங்க அப்பாவுடைய பாசம் வேணும்னு துடிக்கிற உறவு யாருன்னு நீங்க தான். அப்பா மேல அவ்வளவு உயிரா இருப்பீங்க. என் அப்பா தான் என் உலகம், எனக்கு என்னதான் என்னுடைய குடும்பத்துல அத்தனை பேர் இருந்தாலும் என் அப்பா தான் என் உலகம்னு சொல்லக்கூடிய ஒரே அற்புதமான ராசின்னா நீங்க தான். உங்க அப்பா மேல அவ்வளவு பிரியமா இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரியமும் பாசமும் ஒரு காதலும் வைத்திருக்கிற நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்பாவுடைய முழு அன்பும் முழு பாசமும் முழு ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த அக்டோபர் மாதம். அப்ப இதை விட வேற என்ன வேணும்? எதிர்பார்த்த மகிழ்ச்சிகள் கிடைக்குங்கும்போது நீங்க சந்தோஷமா எதிர்கொள்ள போறீங்க. சரி, ஓகே, இவ்வளவு நல்ல விஷயம் நடக்கும்ட்டீங்க, கடன் சுமையிலிருந்து மீண்டுருவோமா?
கடன் தாங்க எங்களை பாடாப்படுத்துது. நாங்கள் எங்களுக்காண்டி வாங்கலை, என் கூட இருக்க என் நண்பனுக்காண்டி வாங்கி கொடுத்தேன், என் கூடவே பிறந்த என் உறவுக்காண்டி வாங்கி கொடுத்தேன். யாருன்னே தெரியாமல் 4 வார்த்தை நல்லா பேசுனான்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டேன், தப்பிக்க முடியல. இது வந்து எப்போ மீள போகிறேன் அப்படின்னு நினைக்கிங்கன்னா கண்டிப்பாக நீ மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மாதத்தில் உங்களுடைய இயக்கம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய முயற்சியில் நிறைய வெற்றி கிடைக்க போகுது. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, புதிய முயற்சிகள் மேற்கொள்ளும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யணும். ஓகேவா? அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள், புதுசாக ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம், இது அப்படி இருக்கும்ல. புதிய ஹோட்டலில் கொஞ்சம் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, கண்ணாடியாக போட்டு பல பலன்னு ஆரம்பிச்சிருக்காங்க, லைட்டெல்லாம் போட்டு மினுமினு வைக்கிறாங்க, இங்கே போய் சாப்பிட்டு பார்ப்போம்னு உங்களுடைய உடம்புல உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களில் பாதிப்பு கொடுக்காம பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டக்கூடாது. இந்த 3 விஷயங்களும் நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க கவனமாக பார்த்துக்கிட்டா கவலைப்படாமல் சிறப்பாக இருக்கலாம். இந்த மாதத்தில் நம்முடைய மிதுனராசி என்பவராகிய நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை இந்த மாசத்துல ஒவ்வொரு திங்கக்கிழமையும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க சிவபெருமானை போய், அப்பா சிவனே என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுங்க, சிவாய நம சிவாய நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க நம சிவாய சொல்ல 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 எவ்வளவு பெரிய இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே காலியா போயிருங்க. ஓகேவா? இந்த மாதத்துல எனக்கு தெரிஞ்சு நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு கண்ணில் படுறது எல்லாமே சிவலிங்கமாவே தெரியும். வீடியோ பார்க்கும் போது கூட சிவன் வருவார். அற்புதமா அவருடைய வைப்ரேஷன் அப்படியே எனக்கு இங்கே தெரியுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வைப்ரேஷன் வரும் என்பது என்னுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் அவன் கொடுத்தது, நான் உங்களுக்கு சொல்றேன், பயன்படுத்திக்கோங்க, சூப்பரா இருப்பீங்க. நேர்களே, தற்போது வரை நீங்க பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அற்புதமாக கொடுக்கும். ஓகேவா? இதை தாண்டி உங்களுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம். அப்போ உங்களுடைய கேள்விக்கான விடையை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என நீங்கள் நினைச்சீங்கன்னா தெரிந்தே கொள்ளணும். எப்படியாச்சும் உங்களை பார்க்கணும், உங்களுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தை எனக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களுக்கான ஒரு முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துட்டு உங்களுடைய கேள்விகள் எல்லாமே என்கிட்ட கேட்கலாம். நான் உங்களுக்கு கட்டாயமாக உங்களுடைய ஜாதக ரீதியாக மிக துல்லியமான பலன்கள் கூற காத்திருக்கிறேன். வாங்க, மீண்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நேயர்களே, இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இருக்கிறது சிவகாசி சிவகாசி சிவகாசின்னு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அப்போ சிவகாசிக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்து இருக்குது. என்ன அந்தஸ்துனா பட்டாசு. சிவகாசினாலே பட்டாசு தான். அப்போ இந்த பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க உறுதியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வேறு கடைகளில் வாங்கி சரக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ டைரெக்டாகவே நம்ம கடை போட்டுட்டோம், பட்டாசு கடை போட்டுட்டோம். அப்போ உங்களுடைய ஆதரவு எப்படி நீங்கள் ஜோதிடத்தில் எனக்கு அதிகமான ஆதரவு கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி பட்டாசு கடைக்கும் உங்களுடைய மேலான ஆதரவு தேவைப்படுது. யாருக்கெல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, உங்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உங்கள் கம்பெனிக்கு யாருக்கு பட்டாசு வாங்கணும்னாலும் வெடிக்கிற பட்டாசு வாங்கணும்னா கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பட்டாசு டைரெக்டாக உங்களுடைய ஊருக்கே இடத்துக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். ஓகேவா? உங்களுடைய அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.